இன்றைய நாள் பிரதோஷம், நாளை மகா சிவராத்திரி. இந்த இரண்டு நாட்களும் சேர்ந்து வரக்கூடிய அற்புதமான நாழிகைகளில் இந்த சிவபெருமானின் இருபத்தி ஓரு நாமாவளிகளை நாம் சொன்னாலே தீராத கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். நமக்கு கடன் கொடுத்து நம்மை அவமானப்படுத்தியவர்கள் கூட நம்மிடமே வந்து மன்னிப்பு கேட்பார்கள். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய பிரதோஷ நாளன்று சிவபெருமானை வழிபாடு செய்வதன் மூலம் நம்முடைய கர்ம வினைகள் தீரும் என்று அனைவருக்கும் தெரியும். இருப்பினுமே ஒரு சில குறிப்பிட்ட மாதங்களில் வரக்கூடிய பிரதோஷத்திற்கு அதிக அளவிலான பலன் உண்டாகும். மேலும் அந்த பிரதோஷம் வரக்கூடிய நாளை பொறுத்தும் கிழமையை பொறுத்தும் நட்சத்திரத்தை பொறுத்தும் அதனுடைய பலன் இரட்டிப்பாக கிடைக்கும் என்பது நமது வேதங்களின் வாக்கு. அந்த வகையில் இன்றைய நாள் செவ்வாய்க்கிழமையோடும் திருவோண நட்சத்திரத்தோடும் வந்திருக்கக்கூடிய பிரதோஷ நாள் நாம் எந்த ஒரு வேண்டுதலை வைத்தாலுமே இன்று இரட்டிப்பு பலனாக கிடைக்கும். எதற்காக இந்த பிரதோஷம் இவ்வளவு சிறப்பு வாய்ந்தது என்றால், திருவோண நட்சத்திரம் என்பது பெருமாளுக்கு உரிய நட்சத்திரம், செவ்வாய்க்கிழமை என்பது முருகபெருமானுக்கு உரிய கிழமை, பிரதோஷம் என்பது சிவபெருமானுக்கு உரியதான திதி. இப்படி சிவபெருமான், பெருமாள், முருகன் இவர்கள் மூவரின் அருளும் ஒரு சேர கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள்தான் இன்றைய நாள் பிரதோஷம். இன்றைய நாள் நாம் சொல்ல வேண்டிய எளிமையான இருபத்தி ஓரு சிவபெருமானின் நாமாவளிகளை எவ்வாறு வழிபாடாக செய்ய வேண்டும் என்பதை பார்ப்போம். இந்த வழிபாட்டிற்கு நமக்கு ஒரு பிரியாணி இலையும் சிறிதளவு குங்குமமும் இருந்தால் மட்டும் போதும். இந்த பிரியாணி இலையில் நீங்கள் கடன் வாங்கி இருப்பீர்கள் அல்லவா, அந்த கடன் தொகையையும் யாரிடம் கடன் வாங்கி இருக்கிறீர்கள் அந்த பெயரையும் எழுதிவிட்டு சிவபெருமானின் படத்திற்கு முன்பாக ஒரு சிறிய தட்டில் வையுங்கள். அடுத்ததாக குங்குமத்தை எடுத்துக்கொண்டு இந்த சிவபெருமானின் நாமாவளிகளை சொல்ல சொல்ல அர்ச்சனையாக குங்குமத்தை அந்த இலையின் மேலே போடுங்கள். ஓம் சிவாய நமஹ, ஓம் மகேஸ்வராய நமஹ, ஓம் சம்பவே நமஹ, ஓம் பினாகினே நமஹ, ஓம் சசிசேகராய நமஹ, ஓம் வாமதேவாய நமஹ, ஓம் விரூபாக்ஷாய நமஹ, ஓம் கபர்த்தினே நமஹ, ஓம் நீலலோஹிதாய நமஹ, ஓம் சங்கராய நமஹ, ஓம் சூலபாணயே நமஹ, ஓம் கட்வாங்கினே நமஹ, ஓம் விஷ்ணுவல்லபாய நமஹ, ஓம் சிபிவிஷ்டாய நமஹ, ஓம் அம்பிகாநாதாய நமஹ, ஓம் ஸ்ரீகண்டாய நமஹ, ஓம் பக்தவத்சலாய நமஹ, ஓம் பவாய நமஹ, ஓம் சர்வாய நமஹ, ஓம் த்ரிலோகேஷாய நமஹ. ஓம் சிதிண்டாய நமஹ. சிவபெருமானின் இந்த அற்புதமான இருபத்தி ஓரு நாமாவளிகளை அர்ச்சனையாக செய்த பிற்பாடு தீபதூப ஆராதனைகளை காட்டி ஒரு நிவேதனத்தை சிவபெருமானுக்காக வைத்து பூஜையை முடித்துக் கொள்ளலாம். அதே போல நீங்கள் கற்பூர ஆரதி காண்பிப்பீர்கள் அல்லவா, அந்த கற்பூர நெருப்பிலேயே இந்த பிரியாணி இலையை எரித்து விட வேண்டும். இதனால் நாம் வாங்கிய கடன் தொகை எவ்வளவாக இருந்தாலும் அது அப்படியே அழிந்துவிடும் என்பதும், அதே போல நம்மை அவமானப்படுத்திய கடன்காரர்கள் நம்மிடமே வந்து மன்னிப்பு கேட்பார்கள் என்பதும் நம்பிக்கை. இந்த வழிபாட்டை இன்றைய நாள் செய்யலாம், அல்லது இன்று செய்ய முடியாது என்று நினைப்பவர்கள் நாளை மகா சிவராத்திரி என்றும் கூட தாராளமாக செய்யலாம். இந்த வழிபாட்டை ஒன்று பிரதோஷ காலத்தில் செய்வது விசேஷ பலனை கொடுக்கும், அல்லது ராகு கால சமயத்தில் செய்வதும் இரட்டிப்பு பலனை கட்டாயம் நமக்கு கொடுத்துவிடும். அனைவரும் இன்று கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.